ஆண்டவருக்குள் தூய்மையாய் வாழுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் கலாத்தியர் அதிகாரம் 5 இறைவசனம் 24. கிறிஸ்து இயேசுவுக்கு உரியவர்கள் தங்கள் ஊன் இயல்பை அதன் இழிவுணர்ச்சிகளோடும் இச்சைகளோடும் சேர்த்து சிலுவையில் அறைந்து விட்டார்கள். ஜெபம். எங்களுக்காக உம் ஒரே மகனை கையளித்த ஆண்டவரே, உம்மை போற்றி துதித்து ஆராதித்து வணங்குகின்றோம். இதோ இன்று எங்கள் ஆண்டவர் இயேசு எங்களுக்காக பட்ட பாடுகளை நினைத்து பார்த்து எங்கள் அனைத்து தீய எண்ணங்களையும் பாவங்களையும் அழுக்குகளையும் அவர் சிலுவையின் அடியில் ஒப்புக் கொடுக்கின்றோம். அவருடைய தூய ரத்தம் எங்களை கழுவி தூய்மைப்படுத்தி எங்களை திடப்படுத்துவதாக. ஆமேன்.